பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு பொறி, ஆயுதங்கள் களைய நடவடிக்கை. ஐக்கிய நாடுகள் சபையில் நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாடுகள் அமோக வரவேற்பு. தப்புமா தலை தெறிக்க ஓடுமா? தலைப்பு இதுதான். இஸ்ரேலுடைய தலைநகரங்களை இலக்கு வைத்து ஏமன் ஹவுதிகள் கடும் தாக்குதல். இவை விரிவான செய்திகள். தற்பொழுது வெளிவந்திருக்கக்கூடிய செய்தியின் அடிப்படையில் ஹமாஸ் அமைப்பினுடைய ஆயுதங்களை களையும் நடவடிக்கையில் ஐக்கிய நாடுகள் சபையில் நியூயார்க் பிரகடனம் என ஒன்று அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இந்த வாக்கெடுப்பில் இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன நாடுகளுக்கு இடையில் சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு நடவடிக்கை முன்னெடுப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த முன்னெடுப்பில் ஹமாஸ் அமைப்பினர் கைது செய்யப்பட்ட இஸ்ரேல் இராணுவ தளபதிகள் உள்ளிட்டவர்களை விடுதலை செய்ய வேண்டும். அவர்கள் தமது பாதுகாப்புக்காக வைத்திருக்கக்கூடிய கருவிகளை, ஆயுதங்களை ஒப்படைக்க வேண்டும், கைவிட வேண்டும். இதன் பின்னர் பேச்சுவார்த்தை இணக்கத்துக்கு வருகிறோம் என அந்த நியூயார்க் பிரகடனம் செய்யப்பட்டுள்ளது. இது ரஜீப் ஜியாருடைய ஒப்பந்த நடவடிக்கையாக தான் எங்களுக்கு தெரியுது. மிக பெரும் அபத்தமான ஒரு நடவடிக்கை. ஹமாஸ் அமைப்பை முற்று முழுதாக இல்லாது அழித்து பாலஸ்தீன நாட்டை சுடுகாடாக்குவதற்கான முன்னேற்பாடான நரித்தந்திர நகர்வுதான் இந்த ஐக்கிய நாடுகள் சபையிலே முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இத்தனை ஆயிரம் படுகொலை நடத்தப்படுகிற போது அவர்களை கைது செய்யவில்லை. இத்தனை படுகொலை வெறியாட்டம் செய்த இராணுவ தளபதிக்கு எதிரான எந்த நடவடிக்கையும் இல்லை. அந்த எதிரினுடைய பாதுகாப்பு அமைச்சருக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் இந்த ஐக்கிய நாடு சபை மேற்கொள்ளவில்லை. ஆனால் அறுபத்தி மூவாயிரம் மக்களை படுகொலை செய்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கு மேற்பட்டவர்களை காயமடைய செய்து ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்ட வீடுகளை இடித்து அடித்து உடைத்து நொறுக்கி துவாம்சம் செய்து இருநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட அப்பாவி சிறுவர்கள், குழந்தைகள், முதியவர்களை பட்டினியால் பலி கொடுத்த எதிரியை எதிர்ப்பதற்கு இந்த ஐக்கிய நாடுகள் சபையில் எவ்விதமான தீர்மானமும் எடுக்கவில்லை. ஆனால் நலிந்த ஒரு அமைப்பாக தனது மக்களின் பாதுகாப்புக்காக நிறுக்க நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஹமாஸ் போர்ப்படை வீரர்களுடைய அந்த ஆயுதங்களை களைய வேண்டும், அவர்களை நிராயுத பாணியாக்கி அவர்களை இல்லாது அழிக்க வேண்டும் என்கின்ற ஒரு நாசகார திட்டமிடல் தான் இது. அப்ப ஹமாஸ் அமைப்பு அழிக்கப்பட்டால் ஈரானுடைய பல்லு பிடுங்கப்பட்டுவிடும், அவர்களை ஊக்குவிக்க முடியாது என்கின்ற அடிப்படையில் இந்த ஐக்கிய நாடுகள் சபையில இந்த பிரேரணை கொண்டு வரப்பட்டுள்ளது. இது பாலஸ்தீன மக்களுக்கு மிகப்பெரிய அபத்தமான ஒன்று. இது சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கான நகர்வும் அல்ல. இது தனி நாட்டை பெற்று தருகிறோம், அவர்கள் ஆயுதங்களை ஒப்படையுங்கள், பாலஸ்தீனத்திடம் நாங்கள் ஆட்சி அதிகாரத்தை கொடுப்பதற்கான ஒரு பின்கதவு விளையாட்டாகவும் இதை பார்க்கலாம். அப்ப அங்க இந்த அமைப்பு ஆயுதத்தை கைவிட வேண்டும், எல்லோரையும் விடுதலை செய்ய வேண்டும். மறுபக்கத்தில் பேச்சுவார்த்தை என்று வருகிற நீங்கள் அது தனிநாட்டுக்கான அங்கீகாரத்தை கொடுத்திருந்தால் இதை ஏற்க முடியும். எங்களுடைய மக்களுக்காகத்தான் நாங்கள் கருவி ஏந்தி போராடினோம், எனவே இப்பொழுது அந்த கருவிகளை நாங்கள் விட்டு விட்டு விடுகிறோம், மக்களுக்கான தீர்வை தந்து விடுங்கள் என்றால் ஏற்றுக்கொள்ளலாம். ஏன்னால் பலஸ்தீன நாட்டுக்கான ஒரு இறை அமைப்புக்குள்ள ஒரு ஒரு இராணுவம் கட்டமைக்கப்படும். அந்த இராணுவ இந்தியாவில் தூக்கி கருவியை போட்டுட்டு அங்கால போய் நம்ம பையங்கள் சேர்ந்துக்கலாம். இது மிக மிக ஒரு கச்சிதமான நடவடிக்கை. அதை பற்றியெல்லாம் இந்த ஐக்கிய நாடு சபை பேசவில்லை. ஆனால் பாவப்பட்ட மக்களுக்காக பாதுகாப்பாக அடிக்கக்கூடிய, அரணாக அடிக்கக்கூடிய அந்த போர்ப்படை வீரர்களுடைய கருவிகளை மட்டும் தூக்கி எறிந்து விட்டு வாருங்கள் என சொல்வதிலிருந்து உலக நாடுகளுடைய அபத்தமான கபட நாடகம் தெரிகிறதா இல்லையா? நான் எந்த நாட்டுக்கும் எதிரானவன் இல்லை. ஆனால் நீதி என்று வருகின்ற பொழுது நீதியாக செயல்பட வேண்டுமா இல்லையா? பாதிக்க எப்பொழுதுமே பாதிக்கப்பட்டவன், பலவீனப்பட்டு கிடக்கிறவனை பற்றி தான் அவனைத்தான் இந்த உலகம் அடிக்குது. பலம் உள்ளவனை பற்றி சிந்திக்கல. ரஷ்யாவில் அப்படித்தான் உக்ரைனை போட்டு அடிக்குது ரஷ்யா, அதை பற்றி கவலை இல்லை. உக்ரைனுக்கு எதிராக உள்ள நாடு கிடைக்குது. எந்த மாப்பிள்ள விளாடிமிர் புட்டின் சும்மா சிமாட்டை தான் போறார். வடகொரியா சிமாட்டை தான் நிற்கிறாரு. சீனா அப்படித்தான் நிற்கிறார். இப்போ இஸ்ரேலை பாருங்க, பலம் பொருந்திய நாடு, பலமான உளவு அமைப்பை வச்சிருக்க நாடு, எல்லாரையும் மிரட்டுறான். வந்தா போட்டு தள்ளிடுவேன், பயப்படுறான், அஞ்சுறான். அந்த ப அந்த பலத்திற்கு முன்னால் உலக நாடுகளால் எதுவும் செய்ய முடியாத நிலையில் இங்கே இவர்கள் எடுக்கின்ற இந்த நடவடிக்கைக்கு எல்லாம் கை கட்டி நிற்கிறான். உலகத்துல வ வல்லரசும் அவன் தான், அவன் வர்த்தகத்தில் அவன் தான் கொடி கட்டி பறக்கிறான். அவன் வர்த்தகத்தை நிப்பாட்டி விட்டு அந்த நாடு காணாம போயிடும், திவாலா போயிடும். அதனால இந்த நடவடிக்கையை மேற்கொள்கிறார். இது மிக முக்கியமான ஒரு நடவடிக்கை. எனவே ஹமாஸ் வைக்கப்பட்ட பொறியில் இருந்து தப்புமா? ஆயுதங்கள் ஒப்படைக்குமா? பாலஸ்தீன நாடு அதுக்காக போராடிய அந்த அமைப்புகளுடைய தியாகங்கள் வீணடிக்கப்படுமா? மிக பெரும் பொறி வைக்கப்பட்டுள்ளது. தளபதிகளை அழிச்சு பார்த்தான், தளபதியை அழிச்சு பார்த்தான், எல்லாரையும் அழிச்சு பார்த்தான். ஆனா ஒன்றுக்கும் அவங்களுக்கு இந்த பயலை கிருங்கிறதா இல்லை. அவன் தொடர்ந்து தனது போராட்டத்தை கொண்டுதான் போறான். அப்ப அந்த உளவியல் உரணை சிதைக்கணும், உடைக்கணும், அழிக்கணும் என்றால் வேற வழியில பொறி. இந்த பொறி இதுல தப்புமா என்பதுதான் மிக முக்கியமான விடயமா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இஸ்ரேலுடைய தலைநகர் பகுதிகளை இலக்கு வைத்து மிக பெரும் ஏவுகணை ட்ரோன் வழி தாக்குதலை ஏமன் போர்ப்படைகள் நடத்தியுள்ளதாக அதனுடைய ஊடக பேச்சாளர் அறிவித்துள்ளார். தங்கள் தாக்குதல் வெற்றி பெற்றுள்ளதாகவும் பலமான சேதங்களை அவர்களுக்கு வழங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன அந்த எல்லையோரமாக இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பு இஸ்ரேலிய குடியிருப்புகள், இராணுவ நிலைகள் என்பனவற்றை இலக்கு வைத்து தாங்கள் தாக்குதல் நடத்தியுள்ளதாகவும் அதனால் எதிரிக்கு பலமான சேதங்கள் என அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்படுகிறது. அடுத்த செய்தியில் முழுமையான பல விவரங்களுடன் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே. இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள், உங்கள் கருத்துக்களை கீழே பதிவுங்கள். நான் உங்கள் நண்பன் மன்னிவேந்தன். நன்றி உறவுகளே.